மகிழ்ச்சியும் மனநிறைவும் அந்த காலத்தில் இருந்ததா இந்த காலத்தில் இருந்தனா அருமையா சொல்லிச்சு. நான் உனக்கு சிம்பிளா சொல்றேம்மா. இந்த ஒரு எண்பது வயசு பாட்டி இருக்கு, இந்த அறுபது வயசு அம்மா இருக்காங்க, இந்த ஐம்பது வயசு அம்மா இருக்கிறாங்க, எழுபது வயசு அம்மா இருக்கிறாங்க, முப்பது வயசு பிள்ளை இருக்கிறீங்க, இருபது வயசு பிள்ளை இருக்கிறீங்க. ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொம்பளையாள் நடந்து வந்தா, வீட்டில் ஆம்பளையாள் உட்கார்ந்துருந்தா, சேர்லையோ தரையிலையோ உட்கார்ந்துருந்தா, அந்த பெண்ணினுடைய சேலை ஆம்பளையாள் மேலே தண்டிரும்னு அதுகளா நினச்சிக்கிட்டு அவன் ஒரு அடிக்கு அங்கிட்டு இருப்பான் ஆம்பளை. அது புருஷனாக இருந்தாலும் சரி, பிள்ளையா இருந்தாலும் யாராக இருந்தாலும் சேலையை இப்படி ஒடுக்கிக்கிட்டு வரும். எது அப்போ உள்ள பொம்பளை இப்போ ஏதாச்சும் ஒடுக்கிக்கிட்டு வருதா? பப்பர பேன்னு வருது.
எங்கடி மூணு கிலோமீட்டருக்கு முந்தான தொங்குது.
முந்தானையை தூக்கி இப்படி போடுது, மூணு பேரை விளாசி விட்டு வருது இப்படி ஜேசிபி லாவண. நான் ரொம்ப குத்து மதிப்பா சொல்றேன். என் வாயை அடக்கி அடக்கிட்டு வேலை பார்க்குற ஊரு ரொம்ப ரொம்ப நாகரிகமா நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். தொலைச்சு பிடிச்சையா நாகரத்தை, எங்க இருக்கு நாகரிகம் அப்படின்னு நான் சொல்லல, அது சொல்ல சொல்லிச்சு. நான் இது வரைக்கும் அந்த முடிவுக்கு வரல. மகிழ்ச்சியும் மனநிறைவும் தருவது இந்த இந்த காலமே என்ற அணியினுடைய அடுத்த பேச்சாளர் அன்பு தங்கை மேரி செல்வராஜ் வருகிறார். கைதட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். அங்க நிக்கிறது யார்? நாவூர் அண்ணன் நானே. நாவூர் அண்ணன் நிக்கிறது ஐயா. வணக்கண்ணே, வணக்கண்ணே. எங்களுடைய பட்டிமன்றம் முப்பது கிலோமீட்டர்ல எங்கே இருந்தாலும் வரக்கூடிய எங்கள் அண்ணனை வணங்குகிறேன். நன்றிண்ணே. ம்
அங்கேயிருந்து வந்து பீத்த கம்பளி லாத்த பச்சா புள்ள குட்டியெல்லாம் பழைய போச்சான்னு பேசிட்டு இருந்த பாப்பா போய் உட்கார்ந்துருக்கு.
என்னது திருப்பி பயமுறுத்தாத. நீ இவ்வளவு பெரிய உருவம் வந்துக்கிட்டு பீத்த கம்பளி லாத்த கம்பளினா அந்த பிள்ளை என்ன பண்ணுப்பான்? அது பாட்டு குப்பரை அடிச்சு விழுவ போகுது அங்கிட்டு போய். பீத்த கம்பளி
பீத்த கம்பளி லாத்த பச்சா புள்ள குட்டியெல்லாம் பழைய போச்சான்.
அப்படின்னா
இது தமிழ் மொழி பழமொழி.
இது தமிழ் மொழி.
பழமொழி.
இது என்ன பலூன் விற்கிற கோஷ்டி மாதிரி இருக்கு தாலுகா ஆபீஸ்.
லாத்த பச்சா புள்ள குட்டியெல்லாம் பழைய போச்சான்.
அதெல்லாம் இங்க சித்தாதி காட்டுல அந்த பழமொழி எல்லாம் இல்லை. இங்க இங்க என்ன பழமொழி தெரியுமா?
என்னன்னு என்ன
சாரவச தெரியாத சக்காலாத்தி கொய்யா மரத்துல ஏறி நின்னு வியா வியான்னு கத்தினாராம்.
அடி ஆத்தேனால ஒருத்தி புடிச்சுக்கிட்டாலாம் புள்ளையும் தாயும்.
ஆமா ஆமா, அடுத்த வீட்டுக்காரிக்கு ஆம்பளை புள்ள பிறந்துச்சுன்னு எடுத்த வீட்டுக்காரி அம்மிக்கல்ல எடுத்து வைத்துல குய்யா முய்யா குய்யா முய்யா குய்யா முய்யான்னு குத்திக்கிட்டாளா.
சில்லுன்னுச்சான் சிலுக்கு தண்ணி சிலுத்துக்குச்சான் வரகு பறிக்க.
ஆமா ஆமா, ஒய்யார கொண்டையில தாளம்பூவா உள்ளே இருக்குதான் ஈரும் பேனு.
நாய் கேட்ட கேட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு கேட்டுச்சான், பாய் கேட்ட கேட்டுக்கு படுத்து தூங்க வீடு கேட்டுச்சான்.
பெரிய வதியம்மா கூரை ஏறி ஓய் பிடிக்க முடியாதவன் வானத்துல ஏறி வைகுண்டம் போனாலாக்கா.
மினுக்குதான் மினுக்குதான் பித்தால, அதை பார்த்து மினுக்குதான் இந்த மூணு கத்தால.
ஆமா ஆமா, பனைமரத்துல தொங்குதான் பண்ணாட, வீட்டுல தொங்குதான் கிழிஞ்ச பாவாடை நானா.
ஆமா ஆத்துல நீந்ததுன்னு எருமை ஏறாப்புல நோட்டுனுச்சான்.
ஆமா ஆமா, கும்பகோணத்துல கோலம் போட ஒருத்தி குடுமியாமலையில இருந்து குடிஞ்சுக்கிட்டு போனாளா.
பசுமாடு தெரியாத இருட்டுல எரும மாடு நானா?
அவனை அனுப்பாத கலவரம் பண்ணுவா, என்ன அனுப்பு செருப்பால் அடிச்சுட்டு வர்றேன்.
நல்ல வேப்பல விளக்கெல்லாம் நடுவர் எக்கால எட்டா எனக்கு என்னன்னு பேசிட்டு போய் உட்கார்ந்துருக்கு. வேண்டாம் வரப்பா பிள்ளைய வந்து காந்தா முருகன் பேர் வச்சு இப்ப குத்துதே குறையுதேனா? கேட்கிறவ கேள சேர்ந்தா கே ஆர் விஜய் உன்னைய கேட்டு சொல்ல மாட்டியா?
மரியாதையா உட்காரு. என்னமோட திருப்பி சொன்ன அது என்னது கடைசியா என்னமோ சொன்னீங்க.
கேட்கிறவ கேளு சேர்ந்தா கே ஆர் விஜய் உன்னைய கேட்டு சொல்ல மாட்டியா?
பேசாம டிவியை விட்டுட்டு கொண்டையே வாங்கி வச்சு போடலாம் போலக்குங்க. கேபிள் பணம் கட்ட வேண்டியது இல்லை.
இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன்.
ம் ம்
எனது அன்பு மகள் தானே அறிமுகப்படுத்துனீங்க.
ஆமா.
வந்ததோட உங்களை பத்தி ஒரு ஒரு வார்த்தை பாராட்டுச்சாங்க.
ம் நீ எல்லாம் புள்ளையா? நீ ஒரு ஒரு புல்லு, ஒரு ஆப்பு, இப்போ தானே ஒரு காலு, ஒரு கட்டிங், ஒரு பத்து சொட்டு, ஒரு சிட்டிங்.
ஒரு அரை வார்த்தை, ஒரு கால் வார்த்தை, ஒரு எழுத்து, ஒரு புள்ளி. நான் சொன்னதுக்கு இதான் மீனிங்.
பாரு தங்கச்சி இருந்தாலும் பக்காளி நம்ம வாங்கி தரும் பாருங்க.
ஆனா நான் யாரு?
யாரு?
இந்த காலத்துல மக்களோட மகிழ்ச்சியும் மனநிறைவும் இந்த காலம் பேச வந்திருக்கேன்.
ம் ம்
இப்ப அண்ணனான உங்களை வாழ்த்தி பாடினதுக்கு அப்புறம் முடிச்சிருவேன் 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 பாடினதுக்கு அப்புறம் பாருங்க மக்கள் எவ்வளவு மகிழ்ச்சியோட மனநிறைவோட இருக்காங்கன்னு.
நீ எவ்வளவு பண்ணாலும் இருபது நிமிஷம் தான். சரி. ம் இப்ப என்ன பாட போறிய வாழ்த்து?
உங்களை வாழ்த்தி பாட போறேன்.
ம் அண்ணா எழில என்ன வாழ்த்து பாட வாரா வாரான் பூச்சாண்டியா? ஏதோ எழிலுக்கு முடியல, ஏதோ பிரச்சனை உங்களுக்கு, அது மட்டும் தெரியுது எனக்கு. என்ன பண்ணுது? வாரா வாரான் நான் பூச்சாண்டி மாதிரி இருக்கேன்னா எங்க அப்பனை கேட்கணும், நான் என்ன பண்றது?
பூச்சாண்டி,
அவன் பண்ணது என்ன பூச்சாண்டி பூச்சாண்டி?
நீங்க பூச்சாண்டியாவே இருங்க.
ம்
இப்ப இவ்வளவு நேரம் அந்த பிள்ளை பேசிச்சே, மக்கள் இவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தாங்களா?
ஆமா.
உங்களை வாழ்த்தி பாடணும்னே பாருங்க.
ம்
இப்ப அந்த காலத்துல காதல்னு ஒண்ணு இருந்துச்சா?
காதல் அந்த காலத்துல இருந்துச்சு, வெளியே தெரியாது.
வெளியில தெரியல.
இப்ப வெளியே தெரிஞ்சாதான் அதுக்கு பேரு காதல்.
ஆனா ஆனா நடுவர் வெளியில தெரிஞ்சாலும் அதுல ஒரு நல்ல விஷயம் இருக்கும்.
ம்
உங்களுக்கு எல்லாம் தெரியாத ஒரு உண்மைங்க. இந்த காலத்து புள்ள உங்களுக்கு எல்லாம் தெரியாத ஒரு ரகசியம் என்னோட வாழ்க்கையில நடந்திருக்கு.
ம் என்ன மாதிரி உன் வாழ்க்கையில் நடந்தது எனக்கு எப்படி தெரியும்? உனக்கும் உன் புருஷனுக்கு தானே தெரியும்.
இன்னைக்கு சொல்றேன்ல, அதான் ரகசியம்னு சொல்லிட்டேனே.
சரி
எனக்கு நடந்தது காதல் திருமணம்.
ஒரு மனுஷன் எவ்வளவு ஆண்டா அனுசரிச்சு உட்கார்ற? விட விடன்னு வருதியா?
ஏன் என்ன எனக்கெல்லாம் காதல் வரப்படாதா?
உனக்கு வந்துச்சு ரைட்டு, உன் புருஷனுக்கு எப்படி வந்துச்சு?
ஏன் கருப்பா இருந்தாலும் கரு கருப்பா இருந்தாலும் கலையா இருக்கேன், சிக்கனு சிலையா இருக்கேன், பார்க்க கொஞ்சம் சிரிப்பழகி ஸ்நேகா மாதிரி இருக்கேன்.
உனக்கு தான் வரணுமே. யாரு வீடியோ எடுத்து அனுப்பியாதே, ராவோட ராவா சினேகா செத்துருவா. சிக்குன்னு சிம்முற.
என் மாமா என்னை காதலிக்கும் போது என்னோட நடைய பார்த்து, என் புருஷன் என்னோட நடைய பார்த்து காதலிச்சார்.
யாரு உன் புருஷன் உன்னை காதலிக்கும் போது
தேரன் பாடினாரு.
இரு இரு ஓ நடைய பார்த்து காதலிச்சாரா?
ஆமா,
அது சரி, ஒருத்த மனுஷன் சாகணும்னு முடிவு பண்ணிட்டான். அப்புறம் பசிரா விழுந்து செத்தானா, தூக்கு போட்டு செத்தானா, மருந்தை குடிச்சு செத்தானே விடு. ம்
நான் ஒரு மீச முடிய பார்த்து காதலிச்சேன்.
அப்புறம் உன் காலை பார்த்து உன் நட நீ வீச என்ன பண்ற பண்ணியா?
ஆமா ஆமா ஆமா, நாங்க ரெண்டு பேரும் அப்படி டூயட் பாடின பாருங்க. அதுக்கும் இந்த காலத்துல கொடுத்தான் பாட்டு.
என்ன தர்ரு பாவ மாப்பிள்ளை செல்வராசு உன்னை லவ் பண்ண கால.
எங்க எங்க என்ன தரேன்னு அப்ப கேட்டதுனாலதான் மனைவிங்கிற உறவு கொடுத்தாரு, அம்மாங்கிற ஸ்தானத்தை கொடுத்தாரு.
ம்
மாசம் ஒன்னாம் தேதி டானு சம்பளத்தை அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி விட்டார்.
சரி,
ரெண்டு மாசமா சம்பளம் வரல.
அப்ப புருஷன் எங்க இருந்தாரப்ப?
அப்ப வெளிநாட்டுல இருந்தார்.
சரி.
என்னாச்சு மாமா சம்பளத்தை போடுங்கன்னு.
ம்
ஏ நான் சம்பளம் போடுறது கேட்டு எங்க அம்மாவுக்கு சோறு போடுனார்.
சரி.
உங்க அம்மாவுக்கு சுகர் வந்துருச்சு.
ம்
சப்பாத்தி போட்டா பிடிக்கல, இட்லி போட்டா பிடிக்கல, தோசை போட்டா பிடிக்கல, வேற என்ன தாண்டி போட்டேன்னாரு. குனிய வச்சு முதுகுல ரெண்டு போட்டேன்னு. முத மாசம் சம்பளம் வந்துருச்சு, மறு மாசமும் வரல. எனக்கு பயம் வந்துருச்சு.
என்னாச்சு? ம்
நான் வேற காதலிச்சு கல்யாணம் பண்ண மனைவி இல்லையா?
ம் ம்
மாமா மாமா நானும் உங்க புள்ளையும் காஞ்சு கருவாடா இருக்கோம்னு.
இரு, நானும்
நானும் உங்க புள்ளையும் காஞ்சு கருவாடா இருக்கோம்.
எனக்கு ஐம்பத்தி ஏழு வயசாகுது. என் வயசுல தொண்ணூறு கிலோ கருவாடு திமிங்கில கருவாடு நான் இன்னைக்கு தானே பார்த்துருக்குறேன் இங்க. ஏ ஆயே ராட்சத கருவாடா இருக்கே.
அப்படி
சரி, கருவாடே இப்படி இருக்கே, வீட்டுல கச்சப்படியெல்லாம் எப்படி?
அதெல்லாம் நாற்பது கிலோல நல்லாவே இருக்கு.
அப்புறம் இருக்கத்தானே செய்யும். ம் ம்
ஆனா காக்கைக்கும் தன் குஞ்சு. ஆனா நடுவர்கள் அங்கேருந்து வந்து அந்த காலத்துல அந்த காலத்துல அந்த காலத்துல பவுனு வெறும் ஐம்பது ரூபா வித்துச்சு.
ம்
எத்தனை பவுன் வாங்கி வச்சேன்?
அப்ப கடையில் உட்காந்து சொல்லிட்டு இருப்பாங்க சில களவாணி பேருக்கு. பாத்தீங்களா, நாங்கெல்லாம் இருக்கும்போது எவ்வளவு, இங்கெல்லாம் ஒரு ரூபா பதிமூணு ரூபாய்க்கு வித்துச்சு.
ம்
பதிமூணு ரூபாய் விற்கும் போது நான் ஏன் எத்தனைமா வாங்கினேன்? அன்னைக்கும் புறம்போக்கு தான், இன்னைக்கும் புறம்போக்கு தான்.
அந்த காலத்துல நாங்க புதுக்கோட்டையில இருந்து பேராவூரணிக்கு நடந்தே வந்த ஓ கிரகா நீ நடந்து வந்த.
ம்
எங்க அப்பா என் கல்யாணத்துக்கு புல்லட் ஒண்ணு வாங்கி வச்சிருக்காரு, அதுல நான் வரேன். உனக்கு எங்க வலிக்குதுன்னு கேக்குறேன்.
நல்லா கேளு.
அந்த காலத்துல அந்த காலத்துல நாங்கெல்லாம் எப்படி இருந்தோம் தெரியுமா?
ம்
இப்ப கஜா புயல்னு ஒண்ணு வந்துச்சு இல்லைங்க, நம்ம எல்லாம் கஜா புயல்ல பாதிக்கப்பட்டோம்ல.
ஆமா ஆமா.
இந்த கஜா புயல்ல பாதிக்கப்பட்டவங்களுக்கு தெரியும் அந்த கால வாழ்க்கை எப்படின்னு.
ம்
நம்ம எல்லாருமே அந்த கால வாழ்க்கையை ஒரு மாசம் வாழ முடிஞ்சுச்சா?
இல்லை,
ஆனா அந்த கஜா புயல் வாழ்க்கையில என் வீட்டுல ஒரு சம்பவம் நடந்துருச்சுங்க.
ஓவில சம்பவம்னா மதுரையில சம்பவம்னா கொலைன்னு அர்த்தம். வீடியோ எடுத்து ஓடிக்கிட்டு இருக்கு, நல்லா இருப்ப வம்புல் துட்டு போயிடாத.
இந்த கஜா புயல சம்பவம் மாத்தி சொல்லிட்டேன்னா, கஜா புயல்ல எங்க ஊர்ல கரண்ட் வர மூணு மாசம் ஆச்சுங்க.
கஜாப்பி இல்லைன்னு நினைச்சு உன் வீட்டுல. சரி.
என் மாமனார் என்ன பண்ணிட்டாரு, வீட்டுல நீ ஒன்பது எரும மாட்டை வித்துட்டாரு.
ம் அந்த நேரத்தில் கரண்டும் இல்லை, தண்ணியும் இல்லை, ஒண்ணும் இல்லை, நமக்கே குடிக்கல, மாறாரு என்னது விற்க
அந்த நேரத்துல நடந்து போய் பில்லு ஓட போனா போட முடியாதுன்னு வித்துட்டாருங்க.
எருவ மாடு ஒன்பது.
ஒன்பதையும் வித்துட்டாரு.
சரி.
இது வித்தது எனக்கு தெரியாதுங்க.
ம்
நான் என்ன பண்ணேன், ஒரு ஆறு மணியை போல மாட்டுக்கு சாயங்காலமா வைக்க குளம் போடலாமே கட்டுத்தரைக்கு போனேங்க.
ம் ம் சரி.
நான் போன நேரம் பார்த்தா அந்த ஆளும் வந்து மாட்டு வியாபாரி வாங்கினவே ஒண்ணு காலையில பிடிச்சிருக்கணும், இல்ல மத்தியானம் பிடிச்சிருக்கணும்.
எவன்? ம் ம்
நான் போன நேரம் பார்த்தா அந்த ஆளும் வந்து நானும் தெரியாம மாடும் தெரியாம ஏன் கழுத்துல என் கைத்த கட்டி இழுத்துட்டு போயிட்டாங்க.
ம் உன் வீட்டில் எருமை மாடு இருக்கா?
இருந்துச்சுங்க, இப்ப இல்ல.
எத்து எத்தனைம்மா எருமாடு?
ஒன்பது மாடு.
ஒம்பது எருமை இருந்துச்சு.
ஆமா,
இப்போ அந்த எருமையை பிடிக்கிறதுக்கு அந்த எருமை வந்தான் வியாபாரி.
வியாபாரி வந்த
வந்தவன் ஒம்பது எருமையை விட்டு ஒன்றை பிடிச்சானா?
ஒன்பது எருமையோட சேர்த்து என்னையும் புடிச்சு.
எப்படிமா இப்படி ஊதாஜில கட்டிக்கிட்டு எருமை மாடு வந்தா அவனுக்கு கண்ணா தெரியாது அவனுக்கு.
அண்ணன் நான் அன்னைக்குன்னு பார்த்து கருப்பு கலர் நைட்டில இருந்தேன்னு.
கருப்பு கலர் இந்த உடம்புல
ஆமா, அப்படியே குனிஞ்சவனத்துக்கு வேற நின்னுட்டேன்.
கருப்பு கலர் நைட்டியோட குனிஞ்ச பார்க்க மாட்டுக்கு வைக்கப்படுங்க இந்த எருமைக்கு.
ஆமா,
அப்படின்னா அந்த பையன் கேட்கறானே, அப்படின்னா எருமை மாடு கணக்கு பத்துன்னு சொல்றான், ஒன்பது வர. இப்போ அதான் எருமையா இது எருமையான அந்த எருமைக்கு தெரியல இது எருமை இல்லைன்னு. உன் கலருக்கு கருப்பு நைட்டியை போட்டுட்டு வைக்க உடந்த குனிஞ்சு எருமை மாட்டோட நின்னுவாரு. எது எருமைன்னா இல்லை, எருமைக்கே சந்தேகம் வந்துடும். ம்
நான் அழகான பொண்ணுங்க.
தயவு செய்து அகலமான பொண்ணு சொல்லு நியாயம், அழகான பொண்ணு வைத்தறிச்ச கலப்பா உட்காருமா.
என்ன பார்த்து ஒருத்தன் என்ன பார்த்து ஒருத்தன் உன்னை பார்த்து நாலு வருஷமா நான் லவ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு, அப்ப நான் அழகான பொண்ணு தானே.
ம் அப்போ கரெக்ட் தான்.
எங்க அம்மா வந்து சொல்லுச்சு, சிட்டுக்குருவி அழிஞ்சு போச்சு தெரியுமா போன் வச்சிருக்கிறதுனால. இப்ப உன் கையில என்ன இருக்கு?
போனுதான்.
ராஜன் சாரை பார்த்து கேட்கிறேன், அந்த காலத்துல பேச வந்திருக்காருல, அந்த காலத்து மனுஷ மக்கள் எப்படி இருந்தாங்க?
ஆமா, எப்படி இருந்தாங்க? கோணம் கோணம் பொம்பளைக்கெல்லாம் ஏழு சாக்கெட்டு ஏ தவிர போட்டு போடுற,
கோவணத்தை கட்டிட்டு இருந்தாங்க. எங்க கோவணம் உங்களுக்கு? பரவாயில்லைங்க அந்த பிள்ளைங்க எல்லாம்.
அதுகளை பூரா சாக்கெட்டு இல்லாம இருந்துச்சு.
ஐயோ அதெல்லாம் வேண்டாம். கந்தாங்கி புடவைய பின்பக்கமா கொசம் வச்சு கட்டிக்கிட்டு ஒரு கொண்டைய ஒண்ணு போட்டுக்கிட்டு வருவாங்க.
ஆமா.
அந்த காலத்துக்கு தானே ரெண்டு பேரும் பேச வந்திருக்காங்க. அந்த ரெண்டு பேரும் வந்திருக்க விதத்தை பாருங்க எப்படின்னு.
ஏன் இவ்வளவு மேக்கப் எதுக்கு? நான் இப்பதான் பாக்க அவ்வளவுதான். அதுகளை கெடுத்து பிடிச்சா
அறிவு அந்த காலத்துல கொடுத்தாங்கன்னா அந்த காலத்து பாட்டை வச்சு உட்கார வேண்டியதானே.
அப்ப என் குடும்பத்துல உனக்கும் மாமியாருக்கெல்லாம் சண்டையெல்லாம் வராது.
சத்தியமாங்க. இப்ப இவ்வளவு மாமியார்கள் மருமகள் எல்லாம் வந்திருக்காங்கல்ல, இந்த காலத்துல இருக்க மருமகளை நான் சொல்றேன், அந்த காலத்துல மாமியார் மருமக குடிமி புடி சண்டை வரும், ரெண்டு பேரும் அடிச்சுக்குவாங்க, வீட்டுல ஒருத்தர் இருக்க முடியாது.
ஆமா. ம் ம் ஏன்னா அந்த காலத்துல இந்த மாமியாவுக்கும் குடுமி இருந்துச்சு, மருமகளுக்கும் குடுமி இருந்துச்சு, பிடிச்சிக்கிட்டு அடிச்சுக்கிட்டாளுங்க.
இப்ப
இப்ப இது பூரா ஒவ்வொரு ஜானு தானே இருக்கு. இதுல எங்க பிடிச்சி எங்க வலிக்கிட்டு ஓடி போயிடும்.
ஆனா எனக்கு என் மாமியாருக்கு சண்டையே வராதுங்க.
என்னம்மா அப்படி சொல்ற?
எனக்கு என் மாமியாருக்கு சண்டையே வராது. ரெண்டு பேரும் விளையாடுவோம்
அங்க ஒரு அம்மா சொல்லுது பாரு, ரெண்டு பேரும்
விளையாடுவோம்
ரொம்ப விளையாடுற மாதிரி.
ரெண்டு பேரும் கிரிக்கெட் விளையாடுவோங்க.
ஏறு கிரிக்கெட்டுங்கிறது கீழே குனிஞ்சு பந்தெல்லாம் எடுக்கணும். நீ தான் உன் காலை கட்ட விரலை பார்த்தே ஆறு மாதம் ஆச்சாம்ல.
குனிஞ்சு குனிஞ்சு பந்து எடுக்கிற பொறுப்பை என் மாமியார்ட்ட விட்டுட்டேன்.
சரி.
என் மாமியார் கோவம் வந்துச்சுங்களேன், அவங்க வாச அடுப்படியில நிப்பாங்க, நான் வாசப்படியில நிப்பேன்.
ம் ம்
அவங்க அம்மா அவங்களுக்கு சீதனமா கொடுத்த செம்பு ஒண்ணு நெளிஞ்சு போயிருக்கும்.
சரி.
அந்த செம்பு எடுத்து என் மேல வீசுவாங்க.
ம்
That is bowling.
ம்
எங்க அம்மா ஏன் ஒரு அரிகரண்டி ஒண்ணு கொடுத்துருக்காங்க.
சரி.
அதை எடுத்து நான் தேக்குவேன். That is batting,
உங்க அம்மா அது கொண்டாந்த மாமியா செம்பு எடுத்து எரியும் பவுலிங்.
பவுலிங்,
நீ உங்க அப்பன் ஜவரியார் பட்டணத்துலேருந்து கொண்டு போன அரிகரண்டியால தேக்குவ பேட்டிங்.
பேட்டிங்,
ஓ வீட்டு வாசல்ல விழுந்தா, எதிர்த்த வீட்டு வாசல்ல விழுந்தா, உன் புருஷன் தலையில விழுந்தா,
ஃபோர், சிக்ஸ், அவுட்,
உன் மாமன் தலையில விழுந்தா.
all out,
இது கொஞ்சம் யோசனை பண்ண வேண்டிய விஷயம். ஏ எனக்கு புரியலை இன்னமும். இப்போ ஓ மாமியா அது கொண்டாந்த செம்பத்துக்கி எரியும் பவுலிங்.
பவுலிங்,
நீ உங்க வீட்டிலேருந்து கொண்டு போன அரிகரண்டியால தேக்குவா பேட்டிங்.
பேட்டிங்,
ஓ வீட்டு வாசல்ல விழுந்தா போரு, எதிர்த்த வீட்டு வாசல்ல விழுந்தா சிக்ஸு, உன் உன் புருஷன் தலையில விழுந்தா அவுட்டு, உன் மாமன் தலையில விழுந்தா ஆள் அவுட்டு.
ஃபோர், சிக்ஸ், அவுட், all out.
இங்கே தான் நுட்பமாக கவனிக்கணும் ஆண்கள்லாம். இங்கே தான் நம்ம ஏமாறுறது இந்த காலத்து ஆண்கள். நல்லா நுட்பமாக கவனிக்கல. இப்போ சண்டை யாருக்கு? மேரிக்கும் மேரி மாமியாவுக்கும். அதாவது என் பொண்டாட்டிக்கும் எங்க அம்மாவுக்கும் சண்டை. அவுட் ஆனது யாரு? நானும் எங்க அப்பனும். இப்படிதான் இவளுக்கு அடிச்சுக்கிறது. நம்ம அவுட் ஆகி ஆளுக்கு ஒரு ஒயின் ஷாப்புக்கு போயிடுறது. கொஞ்சம் நுட்பம் சப்பா.
அந்த காலத்துல நாங்கெல்லாம் புருஷன் பேரை சொல்லி இருப்போமா? நானும் தான் சொல்ல மாட்டேன் என் புருஷன் பேரு செல்வராசன்.
எங்கேயாச்சும் சொல்லி பார்த்துருக்கியா? சொல்லிருக்கியா? சொல்ல முடியா?
அந்த காலத்துல பொண்டாட்டி எல்லாம் அம்மாடி வாமா போமான்னு தான் கூப்பிடுவாங்களா? இந்த காலத்துல மட்டும் இந்தாடி காப்பிய கொண்டாடி, இந்தாடி துண்டை எடுத்துவாடி, இந்தாடி பேஸ்ட் எடுத்துவாடி. என்னைக்காவது என் புருஷனை பார்த்து இந்தாடா காப்பி, இந்தாடா துண்டு, இந்தாடா பேசு சொல்லிருப்பனா?
உட்கார், நல்லா இருக்கு. நிறைய பெண்கள் உட்கார், நாசம் பண்ணிவிடாத, உட்காரு. ஏற்கனவே வாங்க போங்கன்னு அழிக்கும் போதே கிழிஞ்ச மாதிரி இருக்கு. இதுல இந்த ஆடா அட்டி, இந்த ஆடா துண்டு நல்லா இருக்குமே. இப்ப என் முன்னாடி இந்த ஆடா thamarai சூப்பரு. ஊஹூ.
என்னன்னு சொன்னாங்க.
ம்
ஐயா அந்த காலத்துல எல்லாம் பொண்டாட்டி தான் அடி வாங்கிட்டே இருந்தா, ஆனா பாரு இந்த காலத்துல புருஷனை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறான்னு.
ம் ம் ம்
இப்ப நான் கேக்குறேன், உங்க பொண்டாட்டி உங்களை அடிச்சா தப்பா?
அதானே ஊரா முன்னாடி அடிச்சா தானே தப்பு, பொண்டாட்டி அடிச்சா என்ன தப்பு?
உங்க பொண்டாட்டி அடிச்சா தப்பா?
தப்பு இல்லைம்மா, தப்பு இல்லைம்மா.
தப்பு இல்ல இல்ல.
இல்லை
இப்ப நான் என் புருஷன் அடிச்சா தப்பா, இல்ல ராஜன் சார் அவர் பொண்டாட்டி அடி வாங்கினா தப்பா?
ஏறு, நீ போய் உன் புருஷனை அடி, அது நியாயம். அதுக்கு ஏன் ராஜ ராஜ முண்டாட்டி அடி வாங்கணும்?
இப்ப அந்த காலம் தான் நல்லா இருக்குன்னு சொல்றாங்கல்லங்க. இந்த காலத்துல உள்ளவங்களும் பொண்டாட்டி புருஷனை அடிக்கலாங்க, புருஷனை அடிக்கலாம்.
பொண்டாட்டி நீ ஏதோ ஒரு முடிவோட கிளம்பிட்டிய ஒரு குரூப்பு. சரி சொல்லி சொல்லிட்டு உட்காரு.
இப்ப உங்ககிட்ட இருக்க வண்டி ஒண்ணு இருக்குல்ல, டூ வீலர், அது உங்க கல்யாணத்துக்கு பூட்டி வச்சதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த வண்டியோட விலை என்ன?
என்ன அப்போ இருபத்தையாயிரம், இப்போ எண்பதாயிரம்.
இப்ப எண்பதாயிரம்.
ம் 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 எல்லா வண்டியும் நின்னவன் பண்ணுறதான்.
ஓட்டிட்டு போறீங்க, ஆஃப் ஆகி போச்சு, என்ன பண்ணுவீங்க?
சாவியை திருப்பி ஒரு தடவை போட்டு ரெண்டு மிதி மிதிப்போம்.
அப்பவும் ஸ்டார்ட் ஆகல,
எல்லா வண்டியும் வச்சுருக்கவன் பண்ணுறதா. பெட்ரோல் இருந்தாலும் இல்லைனாலும் கீழே சாய்ச்சி நிமித்தி ரெண்டு மிதி மிதிப்போம்.
அப்பவும் ஸ்டார்ட் ஆகல.
தூக்கி போட்டு நாலு மிதி மிதிக்க வேண்டியதான்.
எண்பதாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கி ஓட்டிட்டு போற வண்டியே ஆஃப் ஆகி போச்சுன்னா சாவி போட்டு மிதிக்கிறீங்க, சாட்சி போட்டு மிதிக்கிறீங்க, தூக்கி போட்டு மிதிக்கிறீங்கல்ல.
ஆமாம்.
நான் என்ன கேக்குறேன்னா, பதினஞ்சு பவுன் நகை போட்டு ஐம்பதாயிரம் ரொக்கம் கொடுத்து ஓட்ட தெரியாத உங்களுக்கெல்லாம் ஓட்டுறதுக்கு ஒரு வண்டியை வாங்கி கொடுத்து உங்களை ஓட்டிட்டு வரமே.
ம்
இந்த காலத்துல கட்டின பொண்டாட்டி சொல்றத கட்டின புருஷன் கேட்கறான்னா தூக்கி போட்டு மிதிச்சா என்னக்கா தப்பு?
தம்பி, இந்த மைக் ஆஃப் பண்ணு. கருப்பையா சொல்லி ஆஃப் பண்ண சொல்லி மைக்கை.
நல்ல கேள்வி.
நல் இதுல சிரிப்பு வேற, கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கு நம்மள அந்த பிள்ளை. அது வரல, அந்த அந்த லெஃப்ட் மானிட்டர் வரல. ஆ சொல்லுங்க. ஆ
தூக்கி போட்டு மிதிச்சா என்ன தப்புன்னு கேக்குறேன்.
அவ்வளோ தப்பு இல்லைம்மா. இப்போ இப்போ திருப்பி சொல்லு.
பதினஞ்சு பவுன் நகை, ஐம்பதாயிரம் ரொக்கம், ஓட்ட தெரியாத உங்களுக்கு ஓட்டுறதுக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுத்து உங்களை ஓட்டிக்கிட்டு வரமே, நாங்க சொல்றத நீங்க கேட்கலன்னா உங்களை தூக்கி போட்டு மிதிச்சா என்ன தப்புன்னு கேக்குறேன்.
ஆ ஆ ம் ம் இதுக்கு ஆண்கள் பெண்கள் சிரிச்சிச்சு நியாயம். அது அதுக்கு புருஷனை அடிக்க முடியாத இவங்க அடிக்கிற பொம்பளையாச்சும் விட்டு கை தட்டணும்னு நினைக்குது. நீங்க எது கை தட்டினீங்க? இப்ப இங்கேயும் நல்லா நுட்பமா கவனிக்கல. எண்பதாயிரம் வண்டி ஓட்டி போகிறோம், ஸ்டார்ட் ஆகலை, ரெண்டு மிதி மிதிக்கிறோம், அப்பவும் ஸ்டார்ட் ஆகலை, தூக்கி போட்டு நாலு மிதி மிதிக்கிறோம்.
ஸ்டார்டா? ஆமா
பாஞ்சு போனாக்க ஐம்பதாயிரம் ரொக்கம் வாங்கிட்டு வர்றிய, புருஷங்காரன் சொல் பேச்சு கேட்கலாம், தூக்கி போட்டு நாலு மிதி மிதிச்சா என்னன்னு கேட்குறீங்க.
ஆமா.
நான் உங்களை பார்த்து கேட்குறேன், வந்திருக்க நண்பர்கள் எல்லாம் சொந்தக்காரெல்லாம் பார்த்து கேட்குறேன். எண்பதாயிரம் கொடுத்து வண்டி வாங்குறோம்ல, இப்போ சரி சொன்னது ரைட்டுன்னு சொன்னீங்கல்ல, அவருக்காக சொல்கிறேன். எண்பதாயிரம் கொடுத்து வண்டி வாங்குறோம்ல, ஒரு வருஷமோ ரெண்டு வருஷம் ஆனால் பழசா போயிருமா இல்லையா? பழசா போனால் என்ன பண்ணுவோம்? வண்டியை மாற்றுவோமா இல்லையா? ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் தள்ளுபடி பண்ணி வித்து விடுவோமா இல்லையா? இப்போ நான் தான் என் முன்னாடியே கல்யாணம் பண்ணி முப்பத்தி நாலு வருஷம் ஆச்சு, அறுத பழசாகி ஆப்ரேஷன் வரைக்கும் போயிருச்சு இல்லை.
ம்.
என் பக்கத்து வீட்டுக்காரர் என்ன பத்தாயிரம் ரூபாய் கேட்குறேன், அவங்க அண்ணிகிட்ட சொல்லி விட சொல்லுவேன். இந்த ராஜா ஏடிஎம் கார்டோட வர்றேங்கிறாரு. ம்
அந்த காலத்து பெண்ணா இருந்தா எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
ம்
ஆனா இந்த காலத்துல உள்ள மனுஷன் உன்னை போல ஒருத்தனை நான் பார்த்ததும் இல்ல, ஓ ஒசரம் பார்த்து வானம் கூட உயரும் இல்ல அப்படின்னு உங்களை பார்த்து வியக்கிற மாதிரிதான் இருக்கும். அந்த காலத்துல வாஸ்து பார்த்து வீடு கட்டினா, இந்த காலத்துல வாட்ஸ்அப் பார்த்து வீடு கட்டுறான். அந்த காலத்துல ஓசி சோறுதுன்னா இந்த காலத்துல ஏசி சோறு, ஏசியில சோறு திங்கிறோம்.
எனவே
அந்த காலத்துல கட்ட வண்டியில சீர் போச்சு, இன்னைக்கு காரையே சீரா வாங்குறோம். இன்னைக்கு வர்ற வளர்ந்திருக்கிற விஞ்ஞான காலத்துல அந்த காலத்து வாழ்க்கையை சேர்த்துதான் இந்த காலத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எனவே மக்களுடைய மன நிறைவும் மகிழ்ச்சியும் அந்த காலத்தை தாண்டிலும் இந்த காலத்துலதான் இருக்கு என்பதை சொல்லி வாய்ப்பளித்த அத்துணை உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சூப்பர் சூப்பர்மா. என்ன கைதட்டில் கூட ஆகிவிட்டிய, சூப்பர்.